கணவன் மனைவி உறவில் விரிசல்களும் வாழ்க்கையில் பல போராட்டங்கள் கணவன் மனைவிக்கு இல்லை. நான் வந்து கிட்டத்தட்ட பல வருஷமாக, ஒரு 5 வருஷமாக லவ் பண்ணி தான் என் வீட்டுக்காரரை கல்யாணம் முடித்தேன். இப்போ ஒரே பிரச்சனையாக இருக்குது சார். நல்ல அரேஞ்சு மேரேஜ் தான், வீட்டில் பார்த்து தான் வச்சாங்க, நல்ல மாப்பிள்ளைன்னு சொன்னாங்க. இன்றைக்கி ஒரே பிரச்சனையாக இருக்குது. அதே மாதிரி பொண்ணை பார்த்தாங்க, பொண்ணு நல்லா படிச்சிருக்கு, மங்களகரமாக இருக்குதுன்னு பார்த்தாங்க. இப்போ பேய் மாதிரி இருக்குது. நான் எப்படி வச்சு குடும்பம் நடத்துறது? இல்லை எனக்கு செட்டே ஆக மாட்டேங்குது இப்போ உள்ள வாழ்க்கையில் சொல்லப்போனால். அப்படி பல விஷயங்களை கணவன் மனைவிக்குள்ள சில கஷ்டங்கள், சில பிரச்சனைகள், அல்லது அந்த பிரச்சனைகள் வந்து மெதுவாக பிரிவை நோக்கி பயணம் பண்ணுறது, இல்லது நம்ம வாழ்க்கை இப்படி தான் இருக்குமா, இல்லை இரண்டாவது கல்யாணம் முடித்தா அது வாழ்க்கை நல்லா இருக்குமா, அப்படி இந்த மாதிரி கணவன் மனைவிக்குள்ள ஊழல்கள், பிரச்சனைகள் எல்லாம் பூகம்பமாக கிளம்பக்கூடிய 4 ராசி அல்லது 4 லக்கணம் அப்படின்னு எடுத்துக்கிடலாம். அது எதெல்லாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த கட்டத்தில் கார்னரில் வரக்கூடிய 4 ராசிகள், அதாவது மிதுனம், கன்னி, அதே போல் தனுசு, மீனம். இந்த 4 ராசிகளுடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இவங்க திருமண வாழ்க்கையில் சார் நல்லா வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம், 30 வருஷம் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம், ஆனால் உள்ளுக்குள்ள ஒரே பிரச்சனை தான் சார். அந்த காலத்தில் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, என் மனைவிக்கு எனக்கும் எந்த தொடர்பும் கிடையாது, நட்பும் கிடையாது, அன்பும் கிடையாது, பாசமும் கிடையாது, ஏதோ சோறு போடுறோம் நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிற ராசிகள். இந்த காலகட்டத்தில் சார் எங்களுக்கு செட்டே ஆக மாட்டேங்குது சார், அவருடைய குணமும் என்னுடைய குணமும் ஒத்தே வராது, எந்த பிரயோஜனமும் ஒரு இல்லை அப்படின்னு ஒரு பெண் சொல்கிறதோ, அதே மாதிரி கணவன் என்னை எப்பவும் டார்ச்சர் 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 அப்படின்னு சொல்கிறதோ, இது யாருக்கு இந்த 4 ராசி அப்படிங்கிறது. அதில் ரொம்ப பர்ஃபெக்டாக சொல்லப்போனால் அந்த 4 லக்கணத்தில் பிறந்தவங்க மிதுனம், கன்னி, தனுசு, மீனம். இவங்களுக்கு பூரா 7ஆம் பாவம் என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்ணுக்கு கணவர் பாவம், அதே மாதிரி ஒரு ஆணுக்கு மனைவி பாவம். இந்த பாவம் பாதக பாவம் அப்படின்னு சொல்லுவாங்க. சார் 11 பொருத்தம் பார்த்து தான் கல்யாணம் முடித்தேன், 11 பொருத்தம் இருந்தது, 10 பொருத்தம் இருந்தது, முக்கியமான 8 பொருத்தம் இருந்தது, 9 பொருத்தம் இருந்ததுலாம் சொல்லுவாங்க. ஆனால் இவங்க வாழ்க்கையில் அந்த கரடு முரடுகள் எல்லாமே இருக்கும். நீங்கள் அந்த மெஜாரிட்டி ஜாதகத்தை நீங்கள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சரி, ரொம்ப அந்யோன்யமாக வெளியில் போகையில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அந்யோன்யமாக போகிற மாதிரி இருக்கும். அவங்கள மாதிரி ஒத்த தம்பதிகள் யாரும் இல்லைன்னு சொல்கிற மாதிரி இருக்கும். ஆனால் உள்ளுக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ள ஒரே கஷ்டமுசா நிறைய பிரச்சனைகள், இதெல்லாம் சந்திச்சுக்கிட்டே இந்த 4 பேர் இருப்பாங்க. அதில் நம்ம முதல்ல அந்த மிதுன லக்கணத்தை எடுத்துக்கிடுவோம். வந்தவங்க அழகாக இருப்பாங்க, ரொம்ப பண்பாக இருப்பாங்க, எல்லாம் இருப்பாங்க. ஆனால் அவங்களுடைய மோட்டிவ் வந்து என்ன செய்ய முடியாது, அந்த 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 கணவரால் தாங்கிக்கிட்டே முடியாது. ஒரு டாமினேட் கேரக்டர் பயங்கரமாக இருக்கும். டாமினேட் கேரக்டரை வந்து என்ன செய்ய முடியாது, ஒத்துக்க இது பண்ணவே முடியாது. அந்த அளவுக்கு என்ன செய்யும், 7ஆம் பாவம் அவங்களுக்கு வேலை செய்யும். அதுலேயும் குரு பகவான் கொஞ்சம் சரியான இடத்துல இல்லை அப்படின்னாச்சுன்னா இன்னும் கொஞ்சம் உச்சப்பட்டு உட்காந்துட்டாரோ, இல்லை 7ல் போய் ஆட்சி பெற்று உட்காந்துட்டாரோ, இது கொஞ்சம் கிட்டத்தட்ட டைவர்ஸ் வரைக்கும் கூட என்ன செஞ்சிடும், போயிடும். சில நேரங்களில் வரதட்சணை கேஸ் இந்த மாதிரி பிரச்சனைகள் கூட வந்துடும். அது நீ கன்னி லக்கணத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்களுக்கும் 7ஆம் பாவம் குரு கூட லக்கணம் ராசி தான்.
கண்டிப்பாக இவங்க கன்னி லக்கணம் சார், நமக்கெல்லாம் நான் எப்படியோ எதிர்பார்த்தேன் சார், இப்படி வந்து மாட்டிக்கிட்டு இருக்கேன், லவ் பண்ணெல்லாம் ரொம்ப அருமையாக இருந்தாங்க சார் அப்படிம்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எதற்கெடுத்தாலும் டார்ச்சர், எதற்கெடுத்தாலும் பிரச்சனை, எதற்கெடுத்தாலும் சந்தேகம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ளே அவங்க போகக்கூடிய அமைப்புகளை என்ன செய்வாங்க கன்னியா லக்கணக்காரங்க கூட ஏற்படாங்க. இந்த ரெண்டு லக்கணக்காரங்களுக்கும் குரு தான் எனது பாதக கிரகம். எல்லாரும் இந்த ரெண்டு லக்கணத்துக்கு சில ஜோசியம் அறகுறையாக படிச்சுக்கிட்டு இப்போ தான் படிச்சுக்கிட்டு இருப்பவங்க, சார் யோக கிரகம் சார் அப்படிம்பாங்க. சார் குரு இப்படிலாம் செய்வாங்களா சார் அப்படிம்பாங்க. நம்ம அம்மையார் ஜெயலலிதா அம்மையாரோட ஜாதகம் மிதுன லக்கணம் ஏழுல குரு. நம்ம அதுக்குள்ளே அதிகமாக போக வேண்டாம். நான் சொல்லக்கூடிய வார்த்தை புரியுதா? இதே நீங்கள் பார்த்து நிறைய எடுத்துக்கிட்டு பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா அந்த லக்னம் வந்து மிதுனமும் கன்னியும் இருந்தது அப்படின்னா அவங்களுக்குள்ள உடல்கள் இல்லை ஒரு பெரிய லெவலுக்கு போய் சரி மறுபடியும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் ஏதோ ரைட்டு நம்ம வண்டி ஓடட்டும் அப்படின்னு ஓடும். இல்லை இவங்க ஒரு மாதிரி அண்டர்ஸ்டாண்டிங்கில் ஓடிக்கிட்டு இருந்தது அப்படின்னாச்சுன்னா குழந்தை பாக்கியத்தில் ரொம்ப கஷ்டப்படும். ஒரு 3 வருஷம் கழிச்சு கிடைக்கும், 6 வருஷம் கழிச்சு கிடைக்கும், ரொம்ப லேட்டாக கிடைக்கும், அடிக்கடி குழந்தை உருவாகி கலைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் கூட என்ன செய்யும் ஏற்பட்டுக்கிறது. புரிஞ்சுங்களா? அடுத்த தனுசு லக்கணக்காரங்க நல்லா படித்த பொண்ணு வந்திருக்கும். ஏன்னா 7 புதன் உடைய வீடு, படித்த பொண்ணு, ஆனால் அண்டர்ஸ்டாண்டிங்கே என்ன செய்யாது இருக்காது. நான் இப்படித்தான் இருப்பேன், என்னுடைய ஸ்டேட்டஸ் இப்படித்தான் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லிக்கிட்டே இருக்கும். அந்த ஸ்டேட்டஸில் விட்டு கொடுக்க மாட்டாங்க, ஈகோ க்ளீனாக வந்துடும். அதே மாதிரி மீன லக்கணத்தை எடுத்தாலும் 7ல் புதன், அவங்க அதிக ஈகோவில் போயிடுவாங்க. ஏன்னா புதன் அங்கே உச்சம். புரிஞ்சுக்கிட்டா? 7ஆம் பாவம் புதனுடைய பாவம். புரிஞ்சுக்கிட்டா? எப்பவுமே சொல்லுவோம் நம்ம குருவுக்கும் புதனுக்கும் கூட ஒத்து வராது அப்படிம்போம். அது இந்த 4 லக்கணத்துக்கும் அந்த அளவுக்கு என்ன செய்யும் வாழ்க்கையில் என்ன செய்யும் கரடு முரடுகளை கொடுக்கும். இந்த 4 லக்கணக்காரங்க வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கல்யாணத்துக்கு அப்புறமும் நம்ம வாழ்க்கை நம்ம வந்து ஒரு அளவுக்கு மனைவி அனுசரித்து மனைவியுடைய குணத்தை தெரிஞ்சு போகணும். அல்லது நீங்கள் பெண்களாக இருந்தால் ஆண்களுடைய குணத்தை தெரிஞ்சு போகணும், அவங்களுடைய பாதையை நம்ம விட்டு கொடுத்து தான் போகணும் அப்படின்னு நம்ம ஒரு மனநிலையை செட்டப் பண்ணிக்கிட்டால் மட்டும்தான் இந்த 4 லக்னம் 4 ராசிக்காரங்க ஓரளவுக்கு லைஃப்பை என்ன செய்வாங்க கொண்டு போவாங்க. அல்லது கணவன் மனைவியுடைய குடும்பங்கள் ஒன்றோடு ஒன்று இவங்களை பிரித்து பார்க்குறதுக்கு, மாமியார் சரியில்லை மாமனார் சரியில்லை எங்களை எப்பயாவது பிரிச்சுருவாங்க சார் அப்படிம்பாங்க. இந்த 4 லக்கணத்துக்காரங்க எங்கிட்டாவது ஒரு வகையில் இவங்களை பிரித்து வைக்க முடியுமா அப்படிங்கிறத நிறைய பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அப்போது நீங்கள் வந்து ஒரு விஷயம் என்னன்னு கேட்டால் அந்த 4 லக்கணக்காரங்க வந்து கொஞ்சம் என்னென்னு கேட்டிங்கன்னா எல்லா விஷயத்துலையும் விட்டு கொடுக்கணும். ஒரு மனைவியை மனைவி மாதிரி ட்ரீட் பண்ண, ஒரு நண்பி மாதிரி ட்ரீட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி கணவரையும் நண்பர் மாதிரி ட்ரீட் பண்ணிக்கோங்க. ஏதோ ஒரு விஷயத்தில் உங்களுக்கு நேர் எதிரடியான ஒரு பாதகத்தன்மையான குணம் அவங்ககிட்ட இருக்கும். அதை முதல்ல என்ன செஞ்சுக்கோங்க. இப்போ நீங்கள் ஒரு விஷயம் என்ன வந்த கல்யாணம் இந்த லக்கணக்காரங்க கல்யாணம் முடிக்க முன்னால் ஒரு ஆம்பளை நல்ல அவர் வந்து பர்ஃபெக்ட், எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது என்பாங்க. கல்யாணம் முடிஞ்சோடனே ஒவ்வொரு கெட்ட பழக்கமாக நமக்கு என்ன செய்யும் தெரிய ஆரம்பிக்கும். தெரிய ஆரம்பிக்கும் போது உங்களை இப்படின்னாங்களே அப்படின்னாங்களே அப்படின்னு நம்ம என்ன செய்ய வேண்டியிருக்க, சண்டை போட வேண்டியிருக்கும்.
புரிஞ்சுங்களா? சில நேரங்களில் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து துரோகம் செய்யக்கூடிய மனப்பான்மையில் கூட இவங்க என்ன செய்வாங்க, போயிட்டு இருப்பாங்க. துரோகத்தினுடைய அடிப்படையில் சந்தேகங்கிற ஒரு குணம் உள்ள எழுந்துரும். இந்த 4 லக்னம் 4 ராசிக்காரங்க சந்தேகம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ளே வந்துட்டாலே முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம். அதே மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் கொஞ்சம் துரோகம் பண்ணிக்கிட்டும் அவங்களுடைய வாழ்க்கையை என்ன செய்ய வேண்டியிருக்கு இந்த இன்னைக்குள்ள உலகத்தில். அதையும் நாங்கள் ஜாதக ரீதியாக நிறைய இடத்துல பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அப்போ இந்த 4 லக்னத்துக்கு நீங்கள் வந்து ஒரே ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ஜாதக ரீதியாக நீங்கள் எத்தனை பொருத்தம், நான் எப்போவுமே பொருத்தம் 11 பொருத்தம் பார்க்கவே நானே பார்க்க மாட்டேன். என்னுடைய கஸ்டமர் யாரும் என்னோட 11 பொருத்தம் பார்க்கணும் வராதிங்க. ஏன்னா நான் கட்ட ரீதியாக ஜாதக ரீதியாக தான் பொருத்தம் பார்ப்பேன். புரிஞ்சுங்களா? நிறைய பேர் என்ன சார் எல்லாரும் இப்படி தானே பார்க்குறாங்க அப்படின்னாங்க. எனக்கு தெரியாது சார், என்னுடைய இது வந்து கட்ட ரீதியாக ஜாதக ரீதியாக அதான் கரெக்ட் அப்படின்னு. அப்படி பார்க்கும்போது நம்ம வந்து அந்த இடத்துல வந்து குருவுடைய பலம் வீக்காக இருக்கணும். எதுக்கு? மிதுன லக்கணத்துக்கும் கன்னி லக்கணத்துக்கும். அதே மாதிரி தனுசு லக்கணத்துக்கும் மீன லக்கணத்துக்கும் அந்த புதனுடைய பலம் வந்து வீக்காக இருந்தால் மட்டும்தான் லைஃப்பில் ஜெயிக்க முடியும். அதுக்கப்புறம் இந்த 4 லக்கணக்காரங்களுக்கு சுக்கிரனுடைய பலம் நல்லா இருக்கணும். ஆல்டர்னேட்டிவ். ஏன்னா ஒரு கல்யாண காரகன் அப்படின்னா சுக்கிரன். இன்றைக்கி எல்லாம் எனக்கு வேலை நோக்கம் வந்துட்டான்னு கேட்பாங்க. நாங்கள்லாம் என்ன சொல்லுவோம் அப்படின்னா சுக்கிர நோக்கம் வந்துட்டான்னு நாங்கள் கேட்கணும். வியாழனுக்கும் கல்யாணத்துக்கும் சம்மந்தம் கிடையாது. ஆனால் சுக்கிரனுடைய பலம் நல்லா இருக்கணும். அப்போ இந்த 4 ஜாதகத்துக்கும் சுக்கிரனுடைய பலம் நல்லா இருந்தது. அதே போல் கொஞ்சம் குடும்பஸ்தானம் பலம் நல்லா இருந்தது. அதே போல் மாங்கல்யஸ்தானம் பலம் நல்லா இருந்தது. 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய அயனசயன போக பாகம் நல்லா இருந்ததுன்னா இந்த 7ஆம் பாவத்தை கொஞ்சம் ஃபீட் பண்ணி அவங்களுடைய வாழ்க்கை என்ன செய்யும் கொண்டாடும். இதில் இந்த 4 லக்கணத்தில் பிறந்தவங்களுடைய லைஃப்பில் இது பெண்ணாக இருந்தால் கணவருக்கு உடல்நிலைகள் பிரச்சனைகளோ, அதே மாதிரி பெண்ணை ஆணாக இருந்தால் பெண்ணுக்கு உடல்நல பிரச்சனைகளோ அதை தொடர்ந்து இருந்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு கூட நான் நிறைய இடத்துல பார்த்துருக்கேன். அதே மாதிரி ஒரு ஆணாக இருந்து வேலை இல்லாமல் மனைவியுடைய சம்பளத்தை வச்சு வாழக்கூடியவர்களையும் நிறைய என்னுடைய லைஃப்பில் என்ன செஞ்சுருக்க பார்த்துருக்குறேன். அதனால் கணவன் மனைவிக்குள்ள ஒரு யுத்தம் போராட்டம் அப்படின்னா இந்த 4 லக்கணங்கள் மிதுனம், கன்னி, தனுசு, மீனம். இவங்க கொஞ்சம் ஜாதகத்தை எப்பவுமே ஒரு தடவைக்கு நல்லா அலசி ஆராய்ஞ்சு பார்த்து திருமணத்தை முடிப்பது ரொம்ப உத்தமம். நன்றி. தெய்வீக மாரிமுத்து. 9842521669 இதனுடைய செல் நம்பர். இந்த நம்பரில் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு சென்னை தூத்துக்குடியில் சந்திக்கலாம். அப்படி இல்லை செல்ஃபோனில் தான் ஜோதிடம் கேட்கணும்னு நினச்சிங்கன்னா இது என்னுடைய கூகுள் பே நம்பர். உங்களால் முடிஞ்ச அமௌண்ட் பே பண்ணிட்டு வாட்ஸ்அப்பில் டேட்டா பத்து பிளேஸ் ஆஃப் டைம் பத்து நேம் பதிவிடுங்க. அதற்கு பிறகு நான் டைம் தர்றேன். அந்த டைமில் கால் பண்ணி ஜோதிடம் கேட்கலாம். நன்றி. தெய்வீக மாரிமுத்து.